கோவில்பட்டி அருகே தியாகி இம்மானுவேல் சேகரனாரின் திருவுருவ சிலைக்கு முன்னால் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தியாகி இம்மானுவேல் சேகரன் அறுபத்தி ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே தெற்கு திட்டங்குளத்தில் உள்ள தியாகி இம்மானுவேல் சேகரனாரின் திருவுருவ சிலைக்கு அதிமுக வடக்கு மாவட்டம் சார்பில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து அமமுக, பிஜேபி, மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்கள் கட்சியிலிருந்து விலகிய பத்திற்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர்.